இன்னைக்கு நம்ம எங்க போயிருக்கோம்னா வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமான ரஞ்சன்குடி கோட்டைக்கு தாங்க போயிருக்கோம். இந்த ரஞ்சன்குடி கோட்டை எங்க இருக்குன்னா பெரம்பலூர் மாவட்டத்துல வாலிகண்டபுரத்துக்கு சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவுல இந்த ரஞ்சன்குடி கிராமத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டையை பொறுத்த வரைக்கும் கிபி பத்தாம் நூற்றாண்டிற்கு முன்பு பராந்தக சோழன் அவருடைய ஆட்சி காலத்துல கண்காணிப்பு கோபுரமா இப்பகுதி அமைக்கப்பட்டிருக்கு. சுந்தர சோழன் தலைமையில கீழ் நடந்த ஆட்சியின் போது சற்று உயரமான இப்பகுதிய காவல் சாலையா பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு கர்நாடகா நவாப் ஆட்சி காலத்துல ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டுகள்ல படையெடுப்புல இப்பகுதி இஸ்லாமியர்கள் வசமாயிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆற்காடு நவாப் மகனான முகமது அலிக்கும் இவரது உறவினரான சந்தா சாஹிப்பிற்கும் இடையே வாரிசு உரிமைக்காக போர் நடைபெற்றிருக்கு. அப்போது இந்த கோட்டை பல முறை முற்றுகையிடப்பட்டிருக்கு. இந்த போர்ல இறந்தவர்கள் அனைவர்களுடைய உடல்களையுமே இந்த கோட்டையினுடைய வடபுறத்தில் உள்ள சப்தர் ஜங் மகான் என்ற பகுதியில அடக்கம் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இந்த கோட்டையை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்திய தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நிறைய மராமத்து பணிகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கோட்டையில் பொன்னர் சங்கர் படம் உள்பட்ட பல சினிமா படக்காட்சிகள் படமாக்கப்பட்டிருக்குது. ரஞ்சன்குடி கோட்டையில தண்டனை கிணறு ஒன்று இருக்கு. அந்த கிணறை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப பார்த்தோம்னா இதுல ஃபுல்லாவே தண்ணி இருக்கு. ஆனா இதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. சறுக்கி உள்ள விழுந்துட்டோம்னா எப்படி இருக்கும்னே தெரியல. அதுவும் குட்டீஸ் எல்லாம் கூட்டிட்டு போகும்போது நம்ம ரொம்பவே கவனமா தான் கூட்டிட்டு போகணும். ஏன்னா அங்க எந்த ஒரு தடுப்பு சுவர் எதுவுமே கிடையாது. இந்த தண்டனை கிணறை பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை விதிச்சிருக்காங்க. சாகும் வரைக்கும் இந்த கிணத்துல போற்றுவதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கிணத்துக்கு மேல தூக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய இடமும் அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ அந்த தூக்கு தண்டனை அமைஞ்சதுக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. ஆனா அந்த கிணறு மட்டும் புதிப்பொலிவோட அப்படியே இருக்கு. இந்த கோட்டையில பார்த்தோம்னா குடிநீர் கிணறு உட்பட மொத்தம் பத்து கிணறுகள் இருக்கு. இதை நம்ம இந்த கோபுரத்தினுடைய உச்சியில நின்னு பார்த்தோம்னா முக்காவாசி கிணறுகளை நம்மளால பார்க்க முடியும். இதுல பார்த்தோம்னா ரெண்டு மூணு கிணறுகளுக்கு மேல மண் மூடி கிடக்கும். ஆனா ஒரு சில கிணறுகளெல்லாம் நம்மளால நேராவே பார்க்க முடியும். அதுல ஃபுல்லாவே புல் மண்டி தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம தற்காப்பு வழியும் இதுல இருக்குதுங்க. இக்கோட்டையை பற்றிய கல்வெட்டுகள் வாலிகண்டபுரத்துல உள்ள வாலீஸ்வரன் கோவில்ல இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா இந்த கோட்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம போய் பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலா தலம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப வந்து கவர்மெண்ட் வந்து இந்த இடத்த வந்து ரொம்பவே நீட்டா வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி தான் இன்னும் வரல. கூடிய சீக்கிரம் அதுவுமே கொண்டு வந்துருவாங்க. வாலிகண்டபுரத்தை முக்கிய நகரமா கொண்டு பீஜப்பூர் சுல்தான் ஆட்சி செஞ்சிருக்காரு. அந்த காலத்துல ரஞ்சன்குடி வாலிகண்டபுரம் பகுதியில சுல்தான் ஆட்சியின் கீழ் கிளேதார் மூலம் தற்போதைய புதுச்சேரி நகரம் அப்போது மீன்பிடி தொழில் நடக்கும் சிறிய ஒரு பகுதியா செட்டில்மெண்ட் பண்ணி பிரெஞ்சு நாட்டினருக்கு ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி மூணுல வழங்கியிருக்காங்க. இது பற்றி தகவல்கள் வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஆனா அதன் பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி இருபதுல புதுச்சேரி முழுமையா பெருநகரமா உருவாக்கிருச்சு. ஆனா இப்ப சுல்தான் ஆட்சி புரிந்த ரஞ்சன்குடி கோட்டை தற்போது சிறு நகரமாகவே இருக்கு. இது இன்னும் மக்களால் பலருக்கும் தெரியாத ஒரு இடமாவே இருக்கு. ஆனா வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள்ல இந்த ரஞ்சன்குடி கோட்டையும் முக்கிய பங்கு வகிக்குது அப்படிங்கிறத நம்ம யாராலையுமே மறுக்க முடியாது.